தங்கப்பிள்ள கையில் பிடிச்சி சாப்பிட்றியாடி? இலையெல்லாம் காலில் வச்சுக்கிட்டு கையில் பிடிச்சி சாப்பிட்றியாடி? தங்க பிள்ளடி நீ. அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம். டேய் டூம்ஸ் மண்டையா, ஏதாவது பதில் சொல்கிறியா? அதனடா சிக்கன் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டாக இருக்கா? ஆ ஐயோ, என்னடா வித்த காட்டுற சர்க்கஸ் மண்டையா? ம், இந்த பக்கம் இந்த பக்கம் இருக்குது வேறு. அப்பா ஒரே ஜாலி தானே இருக்குது. ஆ ஐயோ, ஆ என்னடா சுற்றி சுற்றி சாப்பிட்ற? டூம்ஸு டூம்ஸ் மண்டையா? சே சே. ம், பவு என்ன பவு? இந்த பக்கம் இருக்குடா. டேய் இங்கிட்டு இருக்குது. டேய் இங்கிட்டு பாடுறா தம்பி. அதல்ல, அந்த பக்கம் ஒரு வீடு இருக்கா? ம் சரி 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 சரி. கொஞ்சம் முகத்தை, திருமுகத்தை காட்டுங்க. திருமுகத்தை ஒரு முகமாக காட்டுங்க. எல்லா பக்கமும் சுற்றிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் எப்படி தான் வீடியோ எடுக்கிறது? ம் சார், டூம்ஸ் மண்டையன் சார், சார் ஹலோ. ஏய் டூமாங்கோலி, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக என்னடா பண்ணுற? ஐயோ, ஆ அவ்வளோ டேஸ்ட்டாவா இருக்குது? ம் டேய் நீ மண்டையா, மண்டை பிறக்கான். உருண்டு உருண்டு சாப்பிட்றதுன்னா இதுதானா? பெத்தாள் குட்டி, ஏ பெத்தாள், பெத்தாள், ஹலோ. எதுவுமே ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிற. டேய் ஐயே, உருண்டு உருண்டு சாப்பிட்றியாடா? ஏன் இப்போ நேராக சாப்பிட்டா என்னன்னு கேட்குறேன். இப்போ எதுக்கு இப்போ சர்க்கஸ் காட்டினேன்? டேய் எதுக்குடா சர்க்கஸ் காட்டினேன்? டும்ஸ் மண்டையா, தங்க பிள்ளையாடி.